அனைவருக்கும் வணக்கம். இப்பகுதியில் நாம் மார்கழி மாதத்தின் சிறப்புகள் பற்றித்தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். தமிழ் மாதங்களில் மார்கழி என்பது இறைவனுக்கு உரிய மாதமாக விளங்குகிறது. மற்ற மாதங்களில் ஒரு நாளோ அல்லது ஒரு கிழமையோ மட்டும் இறைவனுக்கு உகந்ததாக இருக்கும். ஆனால் மார்கழி மாதம் முழுவதும் இறைவனுக்கு உகந்ததாக கருதப்படுகிறது. பீடு, அதாவது பெருமைகள் நிறைந்த மாதம் என்பது மருவி பீடை மாதம் என்று ஆனது. ஸ்ரீ கிருஷ்ண பகவான் பகவத்கீதையில் மாதங்களில் தான் மார்கழி என்று கூறியுள்ளார். அழகிய தமிழால் அரங்கனை ஆண்ட ஆண்டாள் விரதமிருந்த புண்ணிய காலம் இது. அனுமன் அவதரித்ததும் இம்மாதமே. சிவபெருமானுக்குரிய திருவாதிரை நட்சத்திரத்தில் ஆருத்ரா தரிசனம் கொண்டாடப்படுகிறது. திருவாதிரை விழா சிவபெருமானின் வடிவமான நடராஜருக்கு கொண்டாடப்படுகிறது. இவ்விழா பற்றி திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், மாணிக்க வாசகர் ஆகியோர் தங்களது பாடல்களில் குறிப்பிட்டுள்ளனர். தமிழ்நாட்டில் சிதம்பரத்திலும் உத்தரகோச மங்கையிலும் இவ்விழா சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. திருவாதிரை களியும் ஏழுகறி கூட்டும் இறைவனுக்கு படைக்கப்படுகிறது. திருவாதிரைக்கு ஒரு வாய் களி என்பது பழமொழியாகும். மார்கழி முதல் நாள் முதல் இறுதி வரை பெருமாள் கோவில்களில் அதிகாலை திருப்பாவையும் சிவன் கோயில்களில் திருவெம்பாவையும் ஒலிக்கும். வைகுண்ட ஏகாதசி மார்கழி வளர்பிறையில் கொண்டாடப்படுகிறது. அன்று திருமால் வழிபாடு மிகச் சிறப்பாக கொண்டாடப்படும். காயத்ரிக்கு மிஞ்சிய மந்திரம் இல்லை, ஏகாதசிக்கு மிஞ்சிய விரதம் இல்லை என்பது பழமொழி. இவ்விழாவில் சொர்க்கவாசல் திறப்பு என்பது முக்கிய நிகழ்வாகும். வைகுண்ட ஏகாதசி அன்று துளசி நீரை மட்டுமே உட்கொண்டு பகல் மற்றும் இரவு விழித்திருந்து திருமாலை துதிக்கும் பாடல்கள் பாடி விரத முறை மேற்கொள்ளப்படுகிறது. இவ்விரதம் இருந்தால் வைகுண்ட பதவி கிடைக்கும் என்று கருதப்படுகிறது. மார்கழி மாதத்தில்தான் மகாபாரத போர் நடைபெற்றதாக இதிகாசம் கூறுகிறது. ஆண்டாள் திருமாலை திருமணம் புரிந்ததும், திருப்பாற்கடல் கடையும் போது விஷத்தை சிவன் உண்டு உலகை காப்பாற்றியதும், இந்திரனால் பெருமழை உண்டான போது கிருஷ்ணர் கோவர்த்தன மலையை குடையாக பிடித்து அனைவரையும் காப்பாற்றியது இந்த மார்கழி மாதத்தில் தானாம். இம்மாதத்தில் தான் மார்க்கண்டேயர் பிறந்து மரணத்தை வென்றதால் மரணத்தை வெல்லும் மார்கழி என்று மார்க்கண்டேய புராணம் சொல்கிறது. மார்கழியில் அதிகாலை எழுந்து குளித்து வாசல் தெளித்து கோலமிடுவது மனதுக்கு மட்டுமல்ல உடலுக்கும் புத்துணர்ச்சி தரும். சூரியனிடமிருந்து வருகிற ஓசோனின் தாக்கம் மார்கழியில் அதிகாலையில் அதிகமாக இருக்கும். இதனால் அந்த காற்றும் கதிரும் நம் உடலை வலிமைப்படுத்தும் என்பதால் தான் முன்னோர்கள் இம்முறையை பின்பற்ற சொல்லியிருப்பார்கள் போல. இத்தகைய சிறப்புகள் வாய்ந்த மார்கழி மாத விடியற்காலையில் நாமும் திருப்பாவை திருவெம்பாவை பாடல்களை பாடி இறைவனை வணங்கி அவர்கள் அருளை பெறுவோம். இப்பகுதி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.